Hi நண்பா நண்பீஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? Welcome to Prashanth Vlogs. இன்றைக்கி நம்ம இந்த vlogல என்ன வீடியோ நம்ம பார்க்க போகிறோன்னா cookingvideo தான். சொன்னா
காலை வணக்கம், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி குழம்பு தனியா ஒரு ஸ்பூனு, சீரகம், மிளகு, சோம்பு, காஞ்ச மிளகா, பிரியாணி மசாலா, கருவேப்பிலை, தக்காளி 3, வெங்காயம் 2. இதெல்லாம் இப்போ வதக்கணும். செட்டிநாடு ஸ்டைல் முட்டை குழம்பு. முட்டை குழம்பு இல்லை, முட்டை தொக்குன்னு வச்சுக்கலாம், கிரேவின்னு வச்சுக்கலாம். இப்போ நான் எண்ணெய் ஊற்றுறேன் கடாயில். ஃபஸ்ட்டு தனியா, சீரகம், அப்புறம் சோம்பு, அப்புறம் பிரியாணி இலை, இப்போ காஞ்ச மிளகா, கருவேப்பிலை, வெங்காயம். Chettinad style egg gravy. கொஞ்சம் இந்த வெங்காயம் வதக்கிறதுக்கு கொஞ்சம் உப்பு லைட்டாக.
போட்டுறோம்.
இப்போ தக்காளி 3 தக்காளி, கொஞ்சம் மஞ்சத்தூள், ஒரு ஸ்பூன் மஞ்சத்தூள். இப்போ தக்காளிக்கு எவ்வளோ உப்பு தேவையோ அது வதங்கணும் இல்லை, அது அதனால். இது வதங்கிடுச்சு. மிக்சி ஜாரில் அரைக்கணும். வாங்க புரிஞ்சுது. நான் இதை ஆற வச்சு மிக்சியில் போட்டிருக்கேன். அரைக்கணும். இப்போ இதை மிக்சியில் போடணும்.
நல்லா பேஸ்ட் ஆயிடுச்சு. தேங்காய் வந்து இதில் நான் வதக்கிறதுல போடல, தேங்காய் பால் எடுத்து வச்சுருக்கிறேன். அது அவங்கவுங்க விருப்பம். அது நான் எனக்கு பால் பிடிக்கும், அதனால் பால் எடுத்து ஊற்றுவேன். நீங்கள் இதை வதக்கும் போது இதுலேயே தேங்காய் துருவி போட்டுருங்க. இதில் எண்ணெய் ஊற்றி கொஞ்சமாக, ஏன்னா வதக்கிறதுலேயே எண்ணெய் ஊற்றியாச்சு. சும்மா இது இஞ்சி பூண்டு பேஸ்ட் போடல, அதனால் அது வதக்கிறதுக்காக இவ்வளோ ஒரு ஸ்பூன், சின்ன ஸ்பூனில் ஒரு ஸ்பூனு
ம்.
எண்ணெய் ஊற்றிட்டு இஞ்சி பூண்டு வதங்கணும். நான் இதில் போட மறந்துட்டேன், அந்த இஞ்சி பூண்டு இதில் போட்டு வதக்கணும், அதை மறந்துட்டேன். அதுக்கு பேஸ்ட் போட்டிருக்கேன் நான், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு. அது கொஞ்சம் பச்சை வாசம் போடணும். இதை அரைச்சி இதை அதில் ஊற்றிடணும், அவ்வளோதான். ஆல்ரெடி வதக்கி உப்பு போட்டிருக்கோம். டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு பத்தலைன்னா இன்னும் கொஞ்சம் போட்டுக்கோங்க, அவ்வளோதான். தேங்காய் பால் ஊற்றிடுறேன்.
ம்.
திக்காயிடுச்சு கிட்ட கம்மி. இப்போ முட்டை போடணும். சும்மா அப்படி கொஞ்சம் ஒரு முட்டை அப்படி இப்போ போட்டோம்னா சரியாக போயிடும். சும்மா ஒரு கட்டிங் அப்படி. அவ்வளோதான்.
ஆ.
அவ்வளோதான்.
ம்.
இப்போ முட்டை குழம்பு ரெடி. முட்டை குழம்பு வச்சுலாம் முட்டை கிரேவி எதுனா தொக்குனா இன்னும் கொஞ்சம் திக்காக வரணும். இது வந்து கிரேவி, முட்டை கிரேவி. இது சப்பாத்திக்கு, தோசைக்கு எல்லாத்துக்குமே சாப்பிடலாம். இது தொட்டுக்கலாம். இது சைட் டிஷ்ஷாக இது. அவ்வளோதான். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க, தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. உங்களோட கமெண்ட் கொடுங்க எப்படி இருக்குதுன்னுட்டு. nandri, vanakam.